எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. கோயம்புத்தூரில் ஒரு அரிய வாய்ப்பாக ஒரு சர்ப்ரைஸாக உங்களுக்கு ஒரு இடத்த இன்னைக்கு வீடியோவில் நான் காட்ட போகிறேன். இந்த மாதிரி வேலையில் சத்தி ரோட்டில் இடமே இல்லை. அப்படி ஒரு சர்ப்ரைஸ் ப்ரைஸில் இடம் வீடு வந்து உங்களுக்காக கிடைக்க போகுது. நீங்கள் கோயம்புத்தூரில் ரொம்ப வருஷமாக இருக்கிறீங்க, ஒரு சொந்த வீடு சொந்த இடம் இல்லாமல் வாடகை வீட்டில் இருக்கீங்க, இல்லை வேறு மாவட்டத்துலேருந்து வேறு ஸ்டேட்லேருந்து கோயம்புத்தூரில் வந்து தொழில் ரீதியாக செட்டில் ஆகி இன்னும் சொந்த வீடு வாங்காமல் இருக்கீங்க, இடம் வாங்காமல் இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. அன்னூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டரில் டாலர் டாலராக டாலர் சிட்டி அப்படிங்கிற நேமில் ஒரு அருமையான லோ பட்ஜெட் சைட் வந்து சேலுக்கு வந்திருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. 2025 உங்களுக்கான சொந்த வீடு சொந்த இடம் உறுதியாயிடுச்சு. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கான இடத்த வந்து அமைச்சிடலாம். ஏன்னா வீடியோவில் ஃபாலோ பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா 42 ஏக்கரில் ஒரு பெரிய மெகா டவுன்ஷிப் ப்ராஜெக்ட். வீடியோவில் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த ப்ராஜெக்ட்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 வீட்டுக்கு மேலே கட்டி உள்ள குடியிருக்காங்க மக்கள். மொத்தம் 1318 சைட் வந்திருக்கு. இதில் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸில் 250 சைட் வந்து ஹாட்டாக சேலுக்கு வந்திருக்கு. பெரிய ஆஃபரில் வந்து இந்த சைட் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. 3.5 லட்ச ரூபா வரக்கூடிய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3.25 லட்ச ரூபாய்க்கு இப்போ ஓப்பனிங் ஆஃபராக வந்து இந்த சைட் வந்து வந்திருக்கு. கோயம்புத்தூர் சத்தி ரோட்டில் 3.25 லட்ச ரூபாய்க்கு டிடிசிபி சைட் எங்கேயுமே இல்லைங்க. அது இவ்வளோ வீடோட EB road, street light, arch எல்லா வசதியோட, தண்ணி பைப் லைன் வசதியோட எங்கேயுமே, அது நல்ல செம்மண் பூமி எங்கேயுமே இல்லைங்க. சைட்டை சுற்றி பாருங்க, complete hill view. Annur town ரொம்ப பக்கம். அன்னூர் டவுன் வந்து கோயம்புத்தூர்ல ஒரு லேண்ட்மார்க்கு, தனி தாலுக்காவாக இருக்குது, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, ஸ்கூல், காலேஜு எல்லா ஊருக்குமே ஊட்டி, கோத்தகிரி, மேட்டுப்பாளையம், காந்திபுரம், சென்னை, சத்தியமங்கலம், புளியம்பட்டி, திருப்பூர், அவினாசி எல்லா ஏரியாவுக்கும் வந்து பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. 24 ஹவர்ஸ் கேப் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அன்னூரில் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அன்னூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவல் டைமில் இந்த 42 ஏக்கர்ஸ் மெகா ப்ராஜெக்ட் நம்ம டாலர் சிட்டிக்கு நீங்கள் வந்துடலாம். ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.25 லட்ச ரூபாய்க்கு இப்போ லான்ச்சிங் ப்ரைஸாக ஃபிக்ஸ்டாக கொடுக்குறாங்க. 3.5 லட்ச ரூபா வருது. 25,000 ரூபா நெட்டாக டிஸ்கவுண்ட்டு, 3.25 லட்ச ரூபா புக்கிங்க்கு. இதில் என்ன உங்களுக்கு பெரிய ஹைலைட் பாயிண்ட் எப்படின்னா ஒவ்வொரு சைட்டு வந்து 2 சென்ட், 2.25 சென்ட், 2.5 சென்ட், 3 சென்ட்டாக பிரிச்சிருக்கு. வெறும் 6 லட்சம், 6.5 லட்சம், 7 லட்ச ரூபா இருந்தால் உங்களுக்கு சொந்தமாயிடுச்சு இடம். இதுலேயும் பாருங்க, பெரிய ஹைலைட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால் லோன் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 5-5.5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் எடுத்துக்கலாம். நீங்கள் வெறும் கையில் 1 லட்சம் 1.5 லட்சம் கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் இடத்த சொந்தம் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கையில் வந்து 1 லட்சம் 1.5 லட்சம் தான் வச்சிருக்கீங்க, வீடு கட்டி கொடுங்கன்னு சொன்னால் 17 லட்சம் 18 லட்சத்துலேருந்து ஒரு பெட்ரூம் வீடு, 2 பெட்ரூம் வீடு வந்து 20 லட்சத்துலேருந்து அழகா இங்கே கட்டிக்கலாம். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? கோயம்புத்தூர்ல இன்னைக்கு சத்தி ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டு கோயில்பாளையம், குரும்பபாளையம், கணேஸ்வரம் எல்லா ஏரியாவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 ரூபாயிலிருந்து 10 ரூபா 12 ரூபா வரைக்கும் ஹையஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. 3.25 லட்ச ரூபாய்க்கு நீ இடம் கிடைக்குங்களா?
வெயிட் பண்ணவே வெயிட் பண்ணாதீங்க. நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கலாம், இன்னும் கோயம்புத்தூர்லேயே சொந்த இடம் வாங்காமல் இருக்கலாம். உங்களுக்காக அருமையாக அற்புதமாக நம்ம டாலர் சிட்டி காத்துட்டு இருக்குது. நம்மளோட டாலர் சிட்டிக்கு DTCP RERA approved ரெண்டுமே இருக்குது. பேங்க் லோன் போகிறது ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் கேப்பில் வந்து டவுன் பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. பஸ் விட்டு இறங்கி நீங்கள் வந்துக்கலாம். பொம்மமலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த சைட்டுக்கு நீங்கள் வந்துக்கலாம். வீடியோவில் பாருங்கள், இடம் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. நல்ல செம்மண் பூமி, சைட் எல்லாமே வடக்கு கிழக்கெல்லாம் இப்போ அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து வீடு கட்டி குடியிருக்கிறதுக்கு நல்ல பாதுகாப்பான இடத்துல இருக்குது. இவ்வளோ வசதிகளோடு இருக்குது. இங்கிருந்து நீங்கள் வந்து சிறுமுகை, மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம், புளியம்பட்டி, அன்னூர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காந்திபுரம், திருப்பூர், அவினாசி எல்லாமே ஈஸியாக போய்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு லொக்கேஷனில் நல்ல மேடான பகுதியில் பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக மனசுக்கு அமைதியாக நல்ல ஒரு என்விரான்மெண்ட்டில் இந்த இடம் வந்து இருக்குது. டாலர் சிட்டிங்கிற நேமில் வந்து இருக்குது. நீங்கள் இங்கே வீடு கட்டுறதா இருந்தாலும் லோன் போட்டுக்கலாம், இடம் வாங்குறதா இருந்தாலும் லோன் போட்டுக்கலாம். லோன் நாங்களே ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ எல்லா வசதியோட நம்மளுடைய டாலர் சிட்டி சைட் வந்து உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஸோ கோயம்புத்தூர் மக்கள் யாருமே வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. இல்லை நீங்கள் வெளியூர்லேருந்து கோயம்புத்தூர் புதுசாக வர போகிறீங்கன்னா ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பட்ஜெட்டில் இனி நீங்கள் இடம் நினச்சி பார்த்தா கூட வாங்க முடியாது, கனவுலேயும் வாங்க முடியாது. சவாலாக சொல்கிற 3.25 லட்ச ரூபாய்க்கு இடம் கிடைக்குது. 3.5 லட்ச ரூபா ஆஃபர் 3.25 லட்ச ரூபாயில் கிடைக்குது. விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. அது மட்டும்தான் நான் சொல்ல முடியும். 15 வருஷம் ரியல் எஸ்டேட் வாழ்க்கையில் நான் 80,000 ரூபா 1 லட்ச ரூபாயிலேருந்து நான் கூவிட்டு இருக்கிற சைட் வந்து வாங்கிக்கிங்கன்னு. நான் 1 லட்ச ரூபாய்க்கு கூவுன சைட்டெல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 8 ரூபா 9 ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்குது. மக்கள் இதே தள்ளி போட வேண்டாம். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உடனடியாக வந்து வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து பாருங்கள், வாங்கி போடுங்க. நீங்கள் வீடு கட்டாட்டியும் பரவாயில்ல, இன்னொரு 6 மாதம் 1 வருஷத்தில் இந்த இடமா 5 லட்ச ரூபாய் ஆகி போயிரு. ஏன்னா கோயம்புத்தூர் வந்து அவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். பார்த்துட்டு இந்த இடத்த சொந்தம் பண்ணிக்கிங்க. டாலர் சிட்டிங்கிற நேமில் குப்பனூர் அப்படிங்கிற வில்லேஜில் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. பெரிய ப்ராஜெக்ட்டு, உள்ள இப்போவே நல்லா வீடு கட்டி எல்லாம் குடியிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். Thank you.